ஒருத்தன் செத்து தொண்ணூத்தி மூணு வருடமாகியும் ஒரு பேரை சொன்னா பாசிஸ்டுகளுக்கு பயம் வருதுன்னா அந்த பேர் தான் பகத்சிங். சுதந்திர போராட்ட காலங்கள்ல இந்தியா முழுக்க காந்தி காந்தின்னு பேசிட்டு இருந்த சமயத்துல திடீர்னு காட்டுத்தீ மாதிரி பரவுன ஒரு பேருனா அது அவன் பேரு தான். அந்த பேர் பரவுனதுக்கான காரணத்தை தேடி படிச்சோம்னா உடம்பெல்லாம் சிலுத்து போகும். ஏன்னா அந்த சின்ன பையன் பண்ண சம்பவங்கள் அப்படி. ஊரே கடவுள் நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிறப்போ நான் ஏன் நாத்திகன் ஆனேன்னு புக்கு எழுதுற அளவுக்கு பகுத்தறிவாதியாக இருந்தவன் அந்த இளைஞன். அதோடு மார்க்சியத்தை ஏடுகள்ல எழுதிட்டு அமைதியா இருக்க அவன் ஒன்னும் சாதாரண இளைஞன் இல்லையே. அவன் பண்ண புரட்சிகர சம்பவங்களால தான் இன்னைக்கு வர அவன் பேரு ஒரு புரட்சியாளனாக நிலைச்சு நிக்குது. அது மட்டும் இல்ல, வெள்ளைக்காரனே அவனை பார்த்து நடுங்கி குறிச்ச தேதிக்கு ஒரு நாள் முன்னாடியே தூக்குல போட வச்ச சிங்கம் அவன். அந்த சிங்கத்துக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. Happy birthday comrade. நீங்கள் விட்டு சென்ற.